இங்க வந்து சதி நடந்திருக்கும்னு சொல்லிவிட்டு, இது ஒரு விபத்துன்னு சொல்லிவிட்டு மக்கள் கிட்ட போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட போய் தெரியும் நடக்கக்கூடாதது நடந்து விட்டது. ஆனா அதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டேன், சாரி சொல்ல மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா விஜய் உட்பட அதிமுக, பாஜக எல்லாமே கொலைகார கும்பல்னு தான் சொல்றேன். ஏங்க, கத்தி எடுத்து கொலை செய்பவன் மட்டும் கொலையாளி அல்ல. அந்த கொலைக்கா அப்படி ஒரு கொலை நடந்ததை நினைத்து வருந்தாதவன், அதுக்கு ஒரு நீதி வேண்டும்னு நினைக்காதவன், இறந்த உயிர்களுக்காக துடிக்காதவன் எல்லாருமே இன்டைரக்டா கொலைகாரர்கள் தான்.
இல்ல, அது போன்ல பேசியிருக்காருல்ல, வீடியோ கால்லாம் பேசியிருக்காரு.
ஆஹ் அதுதான் சொல்றேன். செத்த அன்னைக்கு நீ ஓடி வந்துட்ட, பத்தாம் நாள் முடிஞ்சு நீ வந்து துக்கம் விசாரிக்கிற.
வலி, அவ்வளவு வலி, வலி மட்டும்தான்.
என்ன அவன் பத்து நாள் பத்து நாளும் ஒரு துக்கம் நடந்து விட்டால் பத்து நாளும் ரூமுக்குள்ள உட்காந்து ஒருத்தன் அழுதுகிட்டே இருப்பானா? அவன் லீடர் மெட்டீரியலா? லீடர் மெட்டீரியலா என்னன்னு என்னன்னு போட்டாரு?
மூணாவது நாள் வீடியோ போட்டார். சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னு எண்ணம் இருந்தா.
அதான் சொல் அதான் சொல்ல வரேன். நீ மண் விஜய் ஒரு மனிதனே கிடையாது, சைக்கோபாத். ஒரு சைக்கோபாத். ஏன் சொல்றேன்னா, அந்த வண்டிக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு தன்னுடைய ரசிகர்களை முன்னாடி நிக்க வச்சுட்டு வண்டிக்குள்ள உட்காந்துட்டு லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு குரூரமா சிரிச்சாங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு சதித்திட்டம் இருக்குன்னு நான் சொல்றேன். இப்படி யாராவது சிரிப்பாங்களா? உன்னை பார்க்க வந்து உன்னுடைய பல கூட்டங்கள்ல மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க, அடிபட்டு செத்துருக்கிறாங்க, அதுலயும் மயக்கம் போட்டு விழுந்து செத்துருக்கிறாங்க. அதையெல்லாம் நீ மூடி மறைச்சிட்டு திரும்ப திரும்ப ஒரு சைக்கோத்தனமா நீ நடந்துக்கிற. உனக்கு கூட்டம் வேணும்னு சொல்லிட்டு நீ ஆள் செட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிற.
இல்ல, அந்த சீன் வந்து படத்துக்காக எடுத்ததோன்ற சந்தேகம்லாம் இப்ப எழுப்புறாங்க.
அந்த எஸ்ஐடி வேண்டாம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வேண்டாம், உண்மையை மறக்க முயற்சி பண்றாரு.
ஆ.
அதுல விஜயனுடைய தவறு இருக்குது, விஜயனுடைய அலட்சியத்தினாலதான் ஒரு குரூர சிந்தனால இந்த மரணம் நடந்திருக்குது. அதை மறைப்பதற்காக விஜய் இந்த மாதிரி ஒரு சதித்திட்டம் தீட்டுறாருன்னு நான் சொல்றேன். ஏன் நீ எஸ்ஐடி வேண்டாம்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடுற, சிபிஐ கொடுங்கன்னு சொல்லிவிட்டு.
இல்ல, என்னை நம்பி வந்த மக்கள்னு அவர் சொல்றாருல்ல, அந்த
அதுக்கு என்னை நம்பி வந்த மக்கள் இப்படி ஆயிட்டாங்கன்னா நீ எப்படி அதுக்கு நடந்துகிட்ட? அன்னைக்கு ஓட்டி அன்னைக்கு ஓடி வந்தியா இல்லையா சார்? அன்னைக்கு ஓடி வந்தானா இல்லையா?
இல்ல நான் இல்ல இப்ப பத்திரிகையாளர் சந்திச்சு அருண்ராஜ் ஐ ஐஆர்எஸ் அவர் பேசினார் இல்லையா?
ரெண்டு இடத்துல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க.
நான் போன்ல பேசின எல்லா மக்களும் உங்கள் மீது தவறு இல்லை சார், நாங்க உங்களை நம்புறோம், உங்க பக்கம் தான் நிக்கிறோம்னு பேசினாங்க.
ஒரு சாது பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் துக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள், ஒரு அதிர்ச்சியில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்க கிட்ட போயிட்டு நீங்க அரசியல் பேச முடியுமா? அவங்க பேசுவாங்களா? அப்படி அந்த துக்கத்திலும் அரசியல் பேசின ரெண்டு மூணு ஃபேஸை பார்த்தோம், பாதிக்கப்பட்டவங்களே பார்த்தோம். அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு. பாதிக்கப்பட்டவங்க, சோகத்துல இருக்கவங்க, துக்கத்துல இருக்கிறவங்க எழவு வீட்டுல எப்படி சார் அரசியல் பேசுவாங்க? அப்போ உட்காந்துக்கிட்டு எப்படி சார் ஒரு கேள்வி கேட்பாங்க? இப்போ அந்த குடும்பத்திற்கே எதிர் எதிரியாவே ஒருத்தன் இருந்திருப்பான் சார், செத்து போறத தெரிஞ்சு வந்திருப்பான். அப்போ அவனை சொக்காயை பிடிச்சி அடிப்பாங்களா? இல்லைன்னா அந்த துக்கத்துல நீ இப்படி பண்ணியிருக்க வேணாமே, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படிதானே கேட்பாங்க.